முத்துவும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா வந்து சொல்கிறாங்க முத்துக்கிட்ட, இந்த மாதிரி ரோகிணியுடைய மலேசியா மாமா வந்து நான் பார்த்தேன், பார்த்ததை ரோகிணிக்கிட்ட சொல்லும் போல ரோகிணியோட மூஞ்சே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் அடுத்து நீ எதுவும் சொன்னியா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாப்புல. இல்லை நான் எதுவும் சொல்லலை, அதோட நிப்பாட்டிக்கிட்டேன், அவங்க எதுவும் பதில் சொல்லலை, அவர் துபாயில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியும் சரின்னு சொல்லிட்டு முத்து கேட்டுட்டு, ஆமாம் ஆனால் அது ஏதோ ஃப்ராடு பண்ணுது, என்ன பண்ணுதுன்னு தான் தெரிய மாட்டேங்கு, ஆனால் அவங்க வாழ்க்கையில் ஏதோ நடந்திருக்குது, பார்லர் அம்மா தான் நம்மக்கிட்ட மறைக்குது அப்படின்ட்டு முத்து சொல்கிறாங்க. சொல்லி முடித்த உடனே பார்த்தா எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்க. இருக்கும் போல் ரோஹிணி வந்து திடீர்னுட்டு எங்கள் மாமா வீடியோ கால் பண்ணுறாரு அப்படி சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனேவா நம்ம விஜயாவும் பேசுகிறாங்க. விஜயா பேசி முடித்த உடனே மனோஜும் பேசுகிறாப்புல. பேசி முடித்ததுக்கப்புறமா வேகமாக வந்து விசுக்குன்னு முத்து பிடுங்கிடுறாப்புல ஃபோனை. பிடுங்கிட்டு மலேசியா மாமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஏப்பா நான் மலேசியாவில் இல்லைப்பா துபாயில் இருக்கேன் அப்படிங்க. துபாயில் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோடனே துபாயில் துபாயில் தான்ப்பா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே நம்ம முத்து வந்து ஸ்ருதியை கூப்பிட்டு பழக்குரலை கூப்பிடுங்க, நீ வெளிநாட்டிலலாம் உனக்கு எங்கெங்கே இருக்குன்னு தெரியும்ல, என்னென்ன ஊர் இருக்குது சொல்லு, துபாயில் என்னென்ன இடம் இருக்குன்னு சொல்லு அப்படிங்க. ஸ்ருதி வந்து கடகடன்னு எல்லா ஊரையும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேவா இந்த இப்போ சொல்லிச்சுல ஸ்ருதி, இப்போ நம்ம பழக்குரலை சொல்லிச்சுல, இது மாதிரி ஏதாவது துபாயில் நீங்கள் இருக்கிற இடம் என்ன இடம் அப்படி சொல்லிட்டு நம்ம முத்து மலேசியா மாமா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அவர், ஏப்பா என்னப்பா என் சொந்தக்கார பையன் கூப்பிட்டு வந்தான், அது என்ன இடம்னு எனக்கு தெரியல, நான் வேணா இருப்பா போய் கேட்டுட்டு வேணா வர்றேன் அப்படி சொல்லிட்டு போகிறாரு. உடனேவா முத்துவுக்கு இன்னும் நல்லா டவுட் ஆகிடுது. டவுட் ஆனதுக்கப்புறம் முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாரு, ஏன் மீனா நீ வந்து பார்த்துட்டு வந்துட்ட அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மலேசியா மாமா ஃபோன் போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு இவ்வளோ வருஷம் கழித்து இவ்வளோ மாதம் கழித்து வந்து சொல்கிறாங்க, வீடியோ கால்லையும் பண்ணுறாங்க, இது ஏதோ கிராஃபிக்ஸ் மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி முத்துவுக்கு லைட்டாக டவுட்டு வந்துருச்சு. லைட்டாக இல்லை, நல்லாவே டவுட்டு வந்துருச்சு. உடனேவா நம்ம ரோகிணி வந்துட்டு நம்ம மலேசியா மாமா கிட்டே சொல்ல சொல்லி ஒரு அஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் போட சொல்கிறேன், அவங்க அப்பா அக்கௌண்ட்லேருந்து போட சொல்கிறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கிட்ட சொல்கிறாங்க. இந்த ரோகிணி வந்து மலேசியா மாமா கிட்ட அஞ்சு லட்ச ரூபா போட சொன்னதை வந்து வீட்டில் விஜயா, அண்ணாமலை எல்லாருக்கிட்டேயும் அவரு சொல்லிடுறாரு.
சொன்ன உடனே வா மனோஜ் மூஞ்சி அப்பயே மாறுது. மாறின உடனே ரூமில் வந்து கேட்குறாரு, எப்படி நீ ஏன் எனக்கு ஒன்றும் புரியல, அவர் ஏன் அஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சொல்லிட்டு நீ ஏன் இந்த மாதிரி சொல்லணும் வைக்கணும், அது இருக்குது நம்ம செலவு பண்ணிக்கலாம், இல்லை பிஸ்னஸில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாமே, நீ ஏன் இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கேட்குறாரு. கேட்டவுடனே இல்லை மனோஜ் நம்மளுக்கு எப்படி காசு வந்தது என்ன ஏதுன்னு கேட்டாங்கன்னா நீ உங்கள் அப்பா கிட்ட இருந்து காசு எடுத்துகிட்டு போனில அதைத்தையும் கேட்க போகிறாங்க, முத்து சும்மா இருக்க மாட்டான், எல்லாத்தையும் நோண்டிக்கிட்டே கிடப்பான், அதனால் அந்த காசையும் நீ கொடுத்துட்டு அம்போன்னு நிற்க போறியா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ சொல்ல வேண்டாம், நான் சொல்கிறத கேட்டுட்டு நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. ஆனால் மனோஜுக்கு இந்த பொய் சொல்கிறதுக்கு மனசு இல்லை. இருந்தாலும் அவர் சரின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் அவருக்கு மனசு சங்கட்டமாக தான் இருக்குது. அப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்ருதி வந்து எல்லாரும் யாருமே வீட்டில் இல்லை. உடனேவும் ஸ்ருதி வந்து ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, நீ எவ்வளவு என் மேலே லவ் வச்சுருக்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி, எப்படி அப்படி கா பார்க்குறது அப்படின்னா நீ எனக்கு ப்ரூஃப் பண்ணி காமி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க ரவிக்கிட்ட. உடனேவும் சரி நான் என்ன பண்ணணும் அப்படின்னு, என்னைய தூக்கிட்டு எங்கிட்ட ஃபுல்லுத்தையும் ரவுண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனேவும் ரவி வந்து ஸ்ருதியை தூக்கி ரொம்ப நேரம் அந்த ஹால்லே சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா வலி வராமல் இருக்கிறதுக்காண்டி சுற்றிக்கிட்டே இருக்கணுமா, சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு தூக்கிட்டு. உடனேவும் மீனாவும் முத்துவும் வர்றாங்க. வந்த உடனேவும் என்னடா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்கிட்டேயும் ஸ்ருதிக்கிட்டே கேட்கும், நீங்கள் உங்கள் வீட்டுக்காரரு எவ்வளோ லவ்வாக இருக்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணினோம்னா எவ்வளோ லவ் இருக்குன்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியும் உடனே நம்ம மீனாவும் முத்துவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே முத்து டபக்குன்னு தூக்கிடுறாரு மீனாவை. தூக்கிட்டு முத்துவும் மீனாவும் சுற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. சுற்ற ஆரம்பித்த உடனேவும் அங்கிட்டிருந்து ரோகிணியும் மனோஜும் வராங்க. ஏ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டவுடனே எப்பா இவ்வளோ இதெல்லாம் செஞ்சாதான் இவங்களுக்கு நம்ம மேலே லவ் இருக்கிறது தெரியணுமா, அதை நிரூபிக்கிறதுக்காண்டி இது ஒரு போட்டி கணக்கிட்டாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உடனே ஒரு ரோகிணி மனோஜை பார்க்குறாங்க. என்ன பண்ணணும், தூக்கணுமா அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. உடனே ரோகிணியும் தூக்கிட்டு மூணு கப்புளும் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை வீட்டில் இருந்து வெளியிலேருந்து வீட்டுக்கு வர்றாரு. வந்தோடனே என்ன இங்கே நடக்குதுன்னு பார்த்த உடனே அவருக்கு கொஞ்சம் ஷை ஆயிடுச்சு. ஷையான உடனே அவர் மூஞ்ச திருப்பிக்கிட்டு நின்றுக்கிறாரு. நின்ன உடனே நம்ம விஜயா வராங்க. என்ன நடக்குது இங்கே, ஏன் நின்றுட்டீங்க வெளியில் அப்படிங்க. அங்கே போய் பாரு என்ன நடக்குதுன்னு தெரியும் அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. சொன்ன உடனே விஜயா வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வந்து விஜயா வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே பார்த்தா இவங்கெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கிறத பார்த்து அவங்களும் இது என்னடா இது அப்படி சொல்லி கேட்காங்க. இவங்களுக்கு இவ்வளோ லவ் இருக்கா பார்க்குறதுன்னு பார்க்கணுன்னு ஆசையா, அதனால் தூக்கி சுற்ற சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லிட்டு ரவி சொல்கிறாப்புல. சொன்ன உடனே சரி நீங்கள் ரெண்டு பேரும் சுற்றுறது கரெக்டு, இவங்க ரெண்டு பேரும் இவங்க ஏன் சுற்றுறாங்க, ஆ இவங்களுக்கு என்ன லவ் தான் பெரிய முக்கியமா அப்படின்ட்டு மறுபடியும் நம்ம விஜயா வந்து முத்துவும் மீனாவையும் சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்த உடனே முத்து வந்துட்டு, ஏன் நாங்கள்லாம் சுற்றக்கூடாதா, நாங்கள்லாம் லவ் எவ்வளோ இருக்குன்னு நாங்கள் நிரூபிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரெண்டு பேசுகிறாங்க. பேசுகிற உடனேவும் மீனாவுக்கு கோவம் வந்துடுது. மீனா கீழே இறங்கிடுறாங்க. இதுதான் அடுத்த வாரம் நடக்க போகிற நம்ம சிறகடிக்க ஆசையில் வரப்போகிற நிகழ்ச்சி இது.